பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசினாங்க, செருப்பை கலத்தி வீசினாங்க. செருப்பை வளர்த்து வீசின கட்சிக்கு இவர் ஆதரவாக இருக்காரா? ஒரே வழி ராகுல் காந்தி, வேறு வழி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்தால் தான் உண்டு, வேறு வட இந்தியாவில் எங்கேயுமே அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை பற்றி என்னன்னா, அப்போ செத்தவங்க ஓட்டை வாங்கணும்னு அவர் நினைக்கிறாரா? செத்தவங்கெல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? வெளியூர் போனவங்கெல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? இப்போ குளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக இருக்குது, அது வேண்டும்னு நினைக்கிறாரா? இல்லை ஸ்டாலினுக்கு அவர் ஆதரவாக இருக்காரா? ஒன்றுமே புரியலையே. கரூரில் செத்து போகிறது நாற்பத்தோரு பேர் இவருடைய கூட்டத்துக்கு வந்தது. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசினாங்க, செருப்பை கலத்தி வீசினாங்க. செருப்பை வளர்த்து வீசின கட்சிக்கு இவர் ஆதரவாக இருக்காரா? கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க. இவரை நம்பி வந்த கூட்டத்துக்கு பதினோரு பேர், நாற்பத்தி பேர் செத்து போகிறாங்க. நாற்பத்தி பேர் சாவின் மீது நடந்து வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிக்காரா? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா? சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா? நீங்கள்லாம் வந்து பெருசாக தாவேக்கான்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. எந்த அளவில் பேசிட்டு இருக்கீங்க? தேர்தல் வரணும், வேட்பாளர் அறிவிக்கணும், குரு ஸ்க்ரூட்னி முடியணும், ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு தான் பேச முடியும். கட்சியே ஆரம்பிக்காமல் எடுத்த உடனே பேசினா மீடியாக்களும் ஊடகங்களும் நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்கன்னா எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்? பேச்சை விடுங்க. அடுத்த கேள்வி.
பீகார் வெற்றிக்கு வந்து பீகார் வெற்றிக்கு வந்து மகளிருக்கு வந்து அக்கௌண்ட்ல பத்தாயிரம் போடணும்னு சொல்லி சொன்னதுனால வெற்றின்னு சொல்லி சொல்லிவிட்டுன்னு சொல்றீங்க.
இவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்களே, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர் ஆயிரம் ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? எப்போ கொடுத்தாங்க? பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கொடுத்தாங்க. அதனால் வெற்றி பெற்ற பிறகு அதில் தோற்று மண்ணை கவுளின பிறகு பிறகு அதை பற்றி பேச்சு பிரயோஜனமா இல்லையா? வேற கேள்வி
ஆனால் பொதுமக்கள்,
ஒரு நீங்கள் கேட்டீங்க. அடுத்த கேள்வி.
மக்கள் அரசியல் விமர்சகர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாவே அதாவது தமிழகத்தில் திமுக ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னா பாஜக, அதிமுக அதோட தவெக கூட்டணி அமைந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் இன்னைக்கு காங்கிரஸோட தவெக கூட்டணின்னு சொல்றீங்க, இது புது கூட்டாளி.
இல்லை, எதுனா அப்படி ஒரு ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கழுத கழுத தேஞ்சு கட்டரும்பாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நமது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு தெரியுமா? ஆறு இடத்துல ஜெயிச்சு. இவங்க நாளைக்கு இந்தியா வாழ போகிறாங்களா? இல்லை இவங்க தலைமையில் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைக்க போகிறாங்களா? ஒரே வழி ராகுல் காந்தி, வேறு வழி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்தால் தான் உண்டு, வேறு வட இந்தியாவில் எங்கேயுமே அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார், திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் உடன்பிறப்பே வா அப்படிங்கிறதுல தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக அவங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க.
ம்
அதில் வந்து நெல்லை தொகுதி நிர்வாகிகள் சந்திக்கும் பொழுது அந்த தொகுதி திமுக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகளுக்கு பயங்கரமாக உத்தரவு போட்டிருக்காருன்னு செய்தி.
ஆமாம்,
இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நல்ல கேள்வி அது. மீதி இரநூத்தி முப்பத்தி மூணுலையும் தோக்கணும் அப்படின்னு நினைக்காரா? எப்படி?
இல்லை, அதனால நீங்க வந்து ம- தொகுதியே மாற்றலாம்னு ஒரு பேச்சு அடிபடுது.
மதிப்புரிய கலைஞர் எந்த தொகுதியில் நின்னார்? முதல்ல குளித்தலையில் நின்னாங்க, திருவாரூரில் நின்னாங்க, அண்ணா நகர் போனாங்க, தஞ்சாவூர் வந்தாங்க. தலைவர்கள் எங்கே வேணாலும் நிற்கலாம். செல்வாக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு நிரூபிக்கணுமோ அங்கெல்லாம் நின்று ஜெயிக்கலாம்.
இப்போ தமிழகத்தில் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துருக்கு சார். இந்த கடந்த ரெண்டு தினங்களுக்கு உங்கள் வீட்டுக்கும் வெடிகுண்டு மிர மிரட்டல்.
எனக்கு வெடிகுண்டு மிரட்டல்லாம் வரல.
ஆனால் காவல்துறை அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை எனக்கு வெடிகுண்டு மிரட்டல் வரல. ஏன்னா நான் இது இந்த மாதிரி அரசியல் பண்ண விரும்ப மாட்டேன். ஏன்னா முதலமைச்சருக்கும் எனக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குது, ஆழமான நட்பு இருக்குது உங்களுடைய கேள்விக்கு. அதனால் அவர் அவர் கட்சி ஜெயிக்கணும்னு நினைப்பார், நான் என்னுடைய கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தலைமையில் இயங்குகிறது. அதற்கு அங்கீகாரம் கொடுத்தவர்கள் மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நம்பி என்னை கொடுத்துருக்காங்க. என்னுடைய கட்சி நான் ஜெயிக்கணும், திமுகவை தோக்கடிக்கணும். அதுக்கு பிறகு நான் வந்து பரஸ்பர நட்போட முதலமைச்சரோட இருப்பேன்.